வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். இன்னைக்கு சீஃப் கெஸ்டா யார் வந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா ஜேஎம்எஸ் சந்திரமொழி ஐயா வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் our welcome பண்ணிக்கலாம். வணக்கங்க ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
சூப்பர் சார். கடந்த எபிசோட்ல பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சிகள் அந்த சீரீஸ்ல பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய லக்னம் கும்ப லக்னம். கும்ப லக்னத்துக்கு ஜென்ம ராகுவா வராரு, ஏழுல வந்து கேது வராங்க. ஸோ அதோட பலனை பற்றி சொல்லுங்க ஐயா.
இப்போ கும்ப லக்னத்துக்கு உள்ளேயே குருவும் இருக்காங்க, ராகுவும் இருக்காங்க.
ம்
அதுதான் ஒரு ஸ்பெஷாலிட்டி. ராகு புள்ளியில் பிறந்தவங்க அதிக வேகமாக இருப்பாங்க.
ம்
ரொம்ப வந்து ஒரு மாதிரி அக்ரஸிவ் நேச்சராக இருக்கும்.
சதயத்தில்
ம் சதய லக்ன புள்ளி அமைஞ்சாச்சுன்னா ஓவர் ஸ்பீடு, ஆக்டிவ் பர்சனாலிட்டி, எல்லா விஷயத்துலையும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சி ரொம்ப மெனக்கெடுவாங்க. ஆனால் குருங்கிறவர் லக்ன புள்ளியாக வந்தாச்சுன்னா கொஞ்சம் சாஃப்ட் கார்னராக இருப்பாங்க, நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு போவாங்க. இப்போ இந்த ராகு புள்ளியில் வர்றவங்க வந்து ராகு பிறந்த இவங்க பிறந்த நேரத்தில் ராகு கெட்டு போயிட்டா, உதாரணத்துக்கு எட்டாம் பாவ பன்னெண்டாம் பாவ தொடர்பில் வந்துருச்சுன்னா இவங்களுக்கு லக்னம் பாதிக்கப்படுது. ஒன்று ஹெல்த் இஷ்யூஸ் வந்துடுது, இல்லைன்னா கேரக்டர் ஸ்பாயில் ஆகிடுது, இல்லைன்னா வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டங்கள் ஏற்படுது. இதுதான் இங்கே கும்பத்துக்கு மெயின் விஷயம். ஏன்னா சதயம்ங்கிறது மிக மிக உன்னதமான நட்சத்திரம். நாம் முதல்லயே கூட சொல்கிறப்ப குண்டலினி சக்தி தான் ராகு கேதுன்னு சொல்கிறப்ப சுவாதி என்கின்பது சுவாதிஷ்டானம்.
ம்
அதாவது நம்ம ஆறு ஆதார சக்கரத்தில் சுவாதிஷ்டான சக்கரம், மூலம் என்கின்ற நட்சத்திரம் தான் மூலாதார சக்கரம். அது மாதிரி பார்க்கும்போது சதயம் என்கின்ற அந்த கும்பம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா தலையில் அதாவது ஆறாவது சக்கரத்தை தாண்டி இருக்கக்கூடிய ஆயிரம் இதழ் தாமரை அப்படிங்கிறதுனால தான் சதயம்னு பேர் வச்சு. நூறு நூறின் மடங்குன்னு அர்த்தம்.
ம் சதம்.
சதய நட்சத்திர கூட்டங்கள் வந்து நூ ஆமாம் நூறு நூறு மடங்குன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட புகழ் வாய்ந்தது ராகு வந்து வலுத்துட்டாரு. நல்ல கிரகங்களோட தொடர்பு, நல்ல பாவங்களோட தொடர்பு, இவங்களை அடிக்கிறதுக்கு ஆள் இல்லை. அந்த மாதிரி இடத்துக்கே இப்போ ராகு வர்றார். அதனால் நிச்சயமாக இழந்ததையெல்லாம் மீட்பாங்க. இவங்களுக்கு புதிசாக எதில் போய் கால் வச்சாலும் அந்த இடம் வந்து டெவலப் ஆகிடும். எந்த துறையில் வேணாலும் ஷைன் பண்ணுவாங்க. ஐக்யூ வேல்யூ அதிகமாக இருக்கும். இந்த நவீன தொழில்நுட்பங்களை பழகிறதுல ரொம்ப ரொம்ப ஸ்பீடாக இருப்பாங்க. அதனால் இவங்க மிகப்பெரிய வாழ்க்கை இவங்களுக்கு இருக்குது. குரு நட்சத்திரத்தில் இருந்தவங்க கூட அந்த குரு இப்போ அஞ்சாம் இடத்துல இருக்கார்ல, அவர் ராகு நட்சத்திரத்தின் வழியாத்தானே போவார்.
ம்
அப்போ இந்த குருவுக்கு ராகுவுக்கு ஒரு கனெக்ஷன் ஏற்படுறதுனால இந்த காலகட்டம் இவங்களுக்கு நன்மை நடக்கும். மெயினாக வந்து சந்தோஷம் கிடைக்கும்.
சூப்பர். அதாவது கனவுகள் நிஜமாகும் காலம்.
ம்
சூப்பருங்க. அதே மாதிரி ஏழாம் இடத்துல கேது வர்றாருங்க.
ஏழாம் இடம் அப்படிங்கிறது எதிர்ப்பாளர்னு அர்த்தம், கஸ்டமர்னு அர்த்தம், சமுதாயம்னு அர்த்தம், நம்மளுடைய மு முயற்சின்னு அர்த்தம்.
ம்
அந்த முயற்சி ஸ்தானத்தில் போய் கேது வரும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, கேதுவனுடைய நேச்சர் என்ன அப்படின்னா பாம்பினுடைய வால் மாதிரி, டிட்டாச்மெண்ட் பாலிசி. அதனால் வந்து ஒரு ஈடுபாடோடு பேச முடியாது. கேது வந்து கான்டாக்ட் டைமையே குறைச்சிக்குவார், அதிகமாக வளர்க்க மாட்டார். ராகு அப்படி இல்லை, அதிகமாக வளர்த்துக்கிட்டு இருப்பார். அப்போ எதெல்லாம் ராகு வந்து லக்னத்துக்கு எவ்வளோ பலம் கொடுக்குதோ அந்த அளவுக்கு கேது வந்து ஆப்போசிட் சைடில் வந்து வீக் பண்ணுது. அதனால தான் நம்ம ஏழாம் இடத்துல கெட்ட கிரகங்கள் இருக்கக்கூடாதுன்னு நம்ம ஜென்ரலாக சொல்கிறது. ஆனாலும் கூட இப்போ இந்த கேது வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் உட்கார்றாரு, அல்லது சூரியனுடைய நட்சத்திரத்தில் உட்கார்றாரு, அல்லது தனது நட்சத்திரத்திலே உட்கார்றாரு. இந்த மூணு பாசிபிலிட்டிலையுமே அந்த உட்கார்ந்த நட்சத்திர அதிபதி அவர் வந்து நல்லா இருக்கணும். இப்போ சுக்கிரன் நட்சத்திரத்தில் உட்காந்தா சுக்கிரன் நல்லா இருக்கணும், சூரியன் நட்சத்திரத்தில் உட்காந்தா சூரியன் நல்லா இருக்கணும். இது இருந்தாலே இவங்களை பாதிக்காது. அது இல்லாமல் இப்போ கேது கேதுனுடைய நட்சத்திரத்தில் உட்கார்றது கரெக்டு தான், ஆனால் அந்த திசை வரக்கூடாது. அந்த திசை வந்தது அப்படின்னா இவங்க பார்க்குற பார்வையிலையும் சமுதாயம் இவங்களை பார்க்குற பார்வையிலையும் ப்ராப்ளம் இருக்குது. அதுதான் பிரச்சனை. கேதுனால தத்துவவாதின்னு அர்த்தம். அப்போ என்னென்னா குழப்பங்கள் அதிகமாகும். இந்த கன்ஃபியூஷன் ஸ்டேட்டஸ் இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் நாம் வந்து கேது திசை வந்துருச்சா கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் வந்து இதுதான். பட் இது எல்லாருக்கும் அப்படியே பொருந்தாது. யாருக்கெல்லாம் கேது திசை நடக்குதோ அதில் வந்து அந்த கேது நின்ற நட்சத்திராதிபதி வலுத்து நல்ல பாவங்களுக்கு இது பண்ணியிருந்தால் திருமணம் நடக்காதவங்களுக்கு கூட திருமணம் நடக்கும். அதே நேரத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். இப்போ குழந்தை தாமதப்படுத்துறதும் கேது தான். அது மாதிரி இப்போ மாற்று வழி சிகிச்சையின் மூலம் குழந்தை பெக்க வைக்கிறதும் கேது தான்.
ம்.
அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இது சாதகமாக அமையும். ஒருவேளை மாற்று மதம், மாற்று இனம், மாற்று மொழி இது மாதிரியான கலப்பு உருவங்க திருமணங்களை ஏற்படுத்துறதும் கேது தான். அந்த வகையிலெல்லாம் வேலை செய்யும். ஆன்மீக கிரகமாகவும் எடுத்துக்கணும். கேதுவை வந்து ஆன்மீக பாதையில் ஒரு நல்ல ரூட்டை காமிச்சு விடுவார். அதனால் டிட்டாச்மெண்ட் பாலிசி, துறவு, சந்நியாசம், தனிப்பட்ட தியானம், யோகம், இதில் எல்லாம் இப்போ ஈடுபடுறவங்களுக்கு அவர் வந்து ஒரு செல்ஃப் ரியலைசேஷனை கொடுப்பார். தத்துவத்தை வந்து டெவலப் பண்ணி கொடுத்துருவார்.
அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவார் இல்லைங்களா? அதே மாதிரி இப்போ ல லக்னத்திலே வராரு ராகு வந்தனால தாட் ப்ராசஸ் வந்து அதிகமாக இருக்கும், ஒரு ஸ்பீடாக இருக்கும், ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும்.
ஸ்பீடாக இருக்கும், ராக்கெட் மாதிரி.
ஆ
ஏன்னா கும்பம் காற்று ராசி.
அதான்.
அப்போ இங்கே மிதுனமும் காற்று ராசி, துலாமும் காற்று ராசி. மிதுனம் என்பது உபயராசி. இந்த உபயராசிங்கிறது ஏரோப்ளேன் மாதிரி ஃப்ளைட்டு.
ம்.
அதே வந்து இந்த துலாமுங்க வந்து சரராசி. இந்த சரராசி வந்து ராக்கெட் மாதிரி. இந்த கும்பம் இருக்குதே இது வந்து ஹெலிகாப்டர் மாதிரி. இதுதான் இந்த உபயத்துக்கும் சரஸ்திர உபயத்துக்கும் வித்தியாசம்.
அதனால தாட் ப்ராசஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
அதிகமாக இருக்கும். ஸ்டெடியாக மெயின்டைன் பண்ணி அதை வந்து ப்ராக்ரஸ் நேச்சரை வந்து நல்லா டெவலப் பண்ணிடும்.
ஏன்னா இந்த ராகுவை மட்டும் கரெக்டாக பயன்படுத்த தெரிஞ்சால் வாழ்க்கையில் எதையும் சாதிக்கலாம். அவங்களுக்கு ஜனன ஜாதகத்தில் ராகு கெடாமல் இருக்கணும்.
ஓ, நாலு எட்டு பன்னெண்டு இல்லாமல் இருக்கணும்.
ஒன்லி ஒன்லி கண்டிஷன் அதுதான். அது இல்லாமல் இருந்து ராகு திசை நடந்ததுன்னா பிரம்மாண்டமான வளர்ச்சியை அடையிறாங்க, கண்கூடாக பார்க்குறோம். அதே நேரத்தில் அவங்களுக்கு யோகா இந்த மாதிரி வந்து ஒரு ஆராய்ச்சி மனப்பான்மை இதுலையெல்லாம் ஸ்பெஷலைஸ்டாக வந்துடுறாங்க.
ம்.
தன்னை எப்படி பார்த்துக்கிறது அப்படிங்கிறது தனக்கு தெரியும். ஹெல்த் கண்டிஷன் எல்லாத்துலேயுமே டெவலப் ஆகி வந்துடுவாங்க. ராகு எப்பவுமே இருந்த இடத்தையும் பார்த்துக்கணும், அது அது இருக்கக்கூடிய நட்சத்திர தொடர்புகளையும் பார்க்கணும். இந்த ரெண்டுலேயும் நல்ல பாவங்களோடு இருந்ததுன்னா அவங்க வந்து ஆசீர்வதிக்கப்பட்டவர்.
Super super. அதே மாதிரி தொழிலில் ஒரு நல்ல தொழிலில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல லாபத்தை இந்த தடவை உங்களுக்கு கிடைக்குமா? அதே மாதிரி வேலையில் இருக்கிறவங்களுக்கு வந்து பதவி உயர்வு கிடைக்குமா?
பத்தாம் இடத்துக்கு நாலாம் இடம்தான் லக்னம்.
ம்.
அப்போ சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு இருக்கிற மாதிரியே ஸ்டெடியாக போய்கிட்டு இருக்கும். அதில் வந்து ஏதாவது ஒரு வீடு கட்டுறது அல்லது அந்த கம்பெனிக்கு தேவையான மிஷினரி வாங்குறது, ஒரு ஃபேக்ட்ரி நடத்துகிறாருன்னு வைங்க, அதுக்குண்டான ஒரு பர்ச்சேஸு இதைகள்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. தொழிலை வந்து கெடுக்க மாட்டார். அதே நேரத்தில் ஓவர் ஸ்பீடாக வளப் வளர்ப்பதற்கு வந்து தடைன்னு எடுத்துக்கணும். ஏன்னா பத்தாம் இடம் வந்து விருச்சிகம்.
ம்.
அந்த விருச்சிகத்திலிருந்து எண்ணி பார்த்தீங்கன்னா கும்ப நாலாம் இடம். இந்த நாலாம் இடம் என்பது அவ்வளவு ஒரு வேகத்தடை மாதிரி தான். அதே நீங்கள் வந்து மூளை உழைப்பு கன்சல்டிங்கில் இப்போ இருக்காருன்னு வைங்க, அந்த ப கன்சல்டிங் லைனில் இவரை வந்து டெவலப் பண்ணி விட்ரும், புகழை வந்து அதிகப்படுத்தி விட்ரும். இப்போ ஆடிட்டிங்கில் இருப்பாங்க, நிறைய ஈவன் மிலிட்ரி சம்மந்தப்பட்ட இதுலேயும் கன்சல்டிங்கில் இருப்பாங்க, நிறைய ஐடியில் டிசைனிங்கில் இருப்பாங்க. அது மட்டும் இல்லை மருத்துவத்துறையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அனஸ்தீசியா மயக்க மருந்து சம்மந்தப்பட்டது இதில் வந்து ஸ்பெஷலிஸ்ட்டாக இருப்பாங்க. அதனால் ராகுவை பொறுத்த வரைக்கும் ஆல் சப்ஜெக்ட்லேயும் வந்துடும். அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் குட்ஸு இது எல்லாத்துலேயுமே வந்து அதில் வந்து நான் என்ன சொல்ல வர்றேன்னா மூளை உழைப்புன்றது டிசைனிங் பண்ணுறவராக இருக்கணும்,
ம் ம்.
கான்செப்டை உருவாக்குறவராக இருக்கணும். இப்போ வந்து ஒரு ஆர்கிடெக்டு அப்படின்னா அதுக்கு மெயின் வந்து டிசைனிங் மே மேப்பு தானே. அந்த டிசைனிங் கிரியேட்டிவிட்டி மைண்டை கொடுக்குறவர் ராகு. அதில் அந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும்.
அதான் ஸ்கெட்ச் பண்ணுறது நம்மளா இருக்கணும்.
ம் அதாவது இவங்க தான் வந்து ஒரு இப்போ ஒரு பிளான் மாதிரி, ஒரு வீடுக்கு பிளான் எப்படியோ அது மாதிரி பண்ணக்கூடிய திறமைசாலிகளாக இருப்பாங்க. ஒரு ப்ராஜெக்ட் அப்படின்னாலே முதல்ல தேவையானது அந்த ப்ராஜெக்டுக்கு உண்டான ஒரு மூளை புள்ளி விவரம், இது இதுதான் ரூட்டு அப்படிங்கிற அந்த ஸ்கெட்சு தான் வேணும்.
சூப்பர். இப்போ நீங்கள் ஏழாம் இடம் சொன்னீங்க, கேது இருக்கிறதுனால வந்து பாசிட்டிவாக அமையும் அப்படின்னு சொன்னீங்க. நாலாம் இடத்துக்கு நான் வரேன். நாலாம் இடம் வரும்போது வண்டி வாகனம், அதே மாதிரி வீடு மனை, இதெல்லாம் வந்து இந்த காலத்தில் இந்த யோகம்லாம் கிடைக்குமா?
ஆமாம், நாலாம் இடத்துலேருந்து பாருங்கள் பத்தாம் இடமா வருது.
ம்.
அப்போ நாலுக்கு வந்து இது சாதகமாக இருக்குது. ராகு திசா புத்திகளில் இவங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும், அதில் ஒன்றும் ப்ரே ப்ராப்ளம் இல்லை. பட்டு கேது திசா புத்தி நடக்குதுன்னு வைங்க, நாலுக்கு நாலில் தானே கேது உட்காந்துருக்காரு. அப்போ நாலுக்கு நாலை வந்து அவ்வளவு பாசிட்டிவாக எடுத்துக்கூடாது. பத்து வந்து ஓரளவுக்கு positive, seventy five percent positive.
ம்.
ஆனால் நாலு வந்து தேர்ட்டி பர்சன்ட் தான் பாசிட்டிவ், செவன்ட்டி பர்சன்ட் மைனஸ். அதனால் இந்த காலகட்டத்தில் கேது திசா புத்தி நடக்கிறவங்க அதை வந்து ஆரம்பிக்கக்கூடாது, கொஞ்சம் பொறுத்து பண்ணிக்கலாம், அந்த மாதிரி பண்ணிக்கலாம். எப்போவுமே பாருங்கள், வாஸ்து ரீதியாக பிரச்சனை கொடுக்குறவங்க இந்த ரெண்டு பேர் தான், ராகு கேது தான்.
ம்.
நாலாம் இடத்துல இந்த ராகு கேது சம்மந்தப்பட்டால் மூலைகள் தென்மேற்கா ராகுவை குறிக்கும், வடமேற்கு கேதுவை குறிக்கும். இந்த மூலைகளில் பார்த்தீங்கன்னா அந்த சைட்டே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இழுத்துக்கிட்டு இருக்கும், கிராஸான சைட்டுகள் இருக்கும்.
ம்.
இதையெல்லாம் கொடுக்கறதே ராகு கேது தான். ஸோ அந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா யாருக்கு நீங்கள் பொருந்தும் அப்படின்னா கும்பத்துக்கும் பொருந்தும், ரிஷபத்துக்கும் பொருந்தும், விருச்சிகத்துக்கும் பொருந்தும். நாலு பத்தில் வந்துடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி இதில் வந்து ராகுவை வந்து பாசிட்டிவாக எடுத்துக்கலாம், கேதுவை வந்து நெகட்டிவாக எடுத்துக்கலாம்.
சூப்பர், சூப்பருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு வந்து பொருளாதார ரீதியாக ஒரு உயர்வு இருக்கா? அதே மாதிரி அகம் சார்ந்த வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க ஐயா.
அதாவது பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் உற்பத்தி சாராத விஷயங்கள், மார்க்கெட்டிங், ட்ரேடிங் இல்லாமல் இவங்க என்னென்ன செஞ்சிகிட்டு இருக்காங்களோ, கலைத்துறையாகட்டும், ஐடி லைன் ஆகட்டும், கமிஷன் துறையாகட்டும், கன்சல்டிங் ஆகட்டும், மிகச்சிறப்பாக வருவாங்க.
ம். ம்.
அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. உற்பத்தி சார்ந்த தொழில்களில் வந்து இவங்க ஜாதகத்தில் வந்து எட்டு பன்னெண்டு தொடர்பு இல்லாமல் இருந்தால் ஒரு நார்மலாக போகும், மீடியமாக போயிடும், ஒன்றும் பாதிக்காது. இப்போ நான் எப்படி வந்து பொருள் வாங்குவாங்கன்னு சொன்னனோ அது மாதிரி ஏதோ ஒரு முன்னேற்பாடுகளை பண்ணிட்டு போயிடுவாங்க. பெரிய வளர்ச்சின்னு சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் அகம் சார்ந்த விஷயத்தில் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும். அதே மாதிரி குழந்தை பிறப்புக்கும் சப்போர்ட் பண்ணும். ஏன்னா அஞ்சில் குரு இருக்கார், அந்த குரு வந்து ராகு நட்சத்திரத்திலே போகிறார்.
ம்.
ஸோ அதெல்லாம் எப்போவுமே லேட் பண்ணுறதே கேது ராகு தான் புத்திரஸ்தானத்துக்கு. சனியும் லேட் பண்ணுவார். இப்போ இவங்களுக்கு அந்த மாதிரி உறவுகள், அது வந்து கணவன் மனைவி உறவு, அல்லது கூட பிறந்தவங்க உறவு, தாய் தந்தை உறவு, குழந்தை, இது எல்லாத்துக்குமே பாசிட்டிவாக எடுத்துக்கலாம்.
சூப்பர், சூப்பருங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா. அடுத்தடுத்து காணொலி சந்திக்கலாங்கய்யா. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி இன்னொரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். நன்றி, வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.